குறுந்தொகை பாடல் முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது. இயற்றியவர் வேட்டக்கண்ணனார். பாடல்: நெய்க்கனி குறும்போல் காயமாக ஆர்ப்பதம் பெறுக தோழி அத்தை பெருங்கல் நாடன் வரைந்தன அவனெதிர் நன்றோ மகனே என்றனன் நன்றே போலும் என்று உரைத்தோனே. திணை: குறிஞ்சி திணை. கூற்று: தோழி கூற்று. அதாவது தலைவன் திருமணத்திற்கான முயற்சிகளை மேற்கொண்டதை அவனுடைய குற்றவேல் மகன் வழியாக அறிந்த தோழி அக்குற்றவேல் மகனை வாழ்த்துவது போல் அச்செய்தியை தலைவிக்கு அறிவிக்கிறாள். பாடல் விளக்கம்: தோழி பெரிய மலைநாட்டை உடைய தலைவன் திருமணத்திற்கான முயற்சிகளை மேற்கொண்டான் என்று கேள்விப்பட்டேன். அவனுடைய குற்றவேல் மகனின் எதிர் நின்று, குற்றவேல் மகனே, திருமணத்திற்கான முயற்சிகள் நன்றாக நடைபெறுகின்றனவா என்று கேட்டேன். அவன் அனைத்தும் நன்றாகவே நடைபெறுகின்றன என்று கூறினான். அவன் நெய்யில் நன்கு ஊறி வந்த குறும்போல் இறைச்சியை உண்ணுகின்ற உணவை பெறுவானாக. நன்றி.